படங்கள் வந்து இந்த ஆணாதிக்க டாக்ஸிக் எலமெண்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ பெண்ணை வந்து அறையிறது, டப்புன்னு அறையிறது, டப்புன்னு அடிக்கிறது, ஒரு மரியாதை இல்லாமல் நடத்துறது. ஆனால் வந்து ஆண் வந்து அப்படியே எல்லாத்தையும் சக்ஸஸ் பண்ணிடுவார், எல்லாமே சூப்பரு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றது. அதுக்கப்புறம் வந்து சாராயம் குடிச்சிட்டு மெட்டு வச்சு டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, இதெல்லாம் சுத்த பொய். ஓகேவா? குடிச்சா உனக்கு வாய் கொளரும், மூளை கொளரும், உன்னால நடக்கவே முடியாது. எப்படி நீங்க பேசவே முடியாது, எப்படி பாட முடியும்? பச்சை பொய்ய வந்து நீங்க வந்து திருப்பி திருப்பி படங்கள்ல சொல்லி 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 இன்னைக்கு தமிழ்நாட்டையே குடிகாரங்களா ஆக்கியிருக்கீங்களா இல்லையா? இதுதானே இவ்வளவு வருஷம் நீங்க எடுத்த படங்கள். இப்போ pa.ranjith உடைய படங்கள்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது, அவர் ஒரு நாளும் வந்து மதுவை என்கரேஜ் பண்ற மாதிரியான சீன்ஸ் வந்து அவர் வைக்க மாட்டார். ஹீரோஸ் வந்து மது குடிச்சிட்டு அப்படியே ஒரு உல்லாசத்துக்கும் அப்படியே சொர்க்கத்துக்கே போற மாதிரியான ஒரு சீன்ஸை வந்து அவர் ஒரு நாள் வைக்க மாட்டார். பெண்ணை இழிவுபடுத்துற மாதிரியான சீன் வந்து அவர் வைக்க மாட்டார், அல்லது கம்பேரிட்டிவ்லி ரொம்ப குறைவா இருக்கும். ஸோ இப்போ பார்த்தோம்னா இந்த படத்தை நீங்க எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய பெண் கேரக்டர்ஸ் அத்தனையுமே சரிசமமா ஆணோட பேசும். எந்த விதத்துலயும் ஆணுக்கு அடங்கி இருக்கவே இருக்காது. அவ்வளோ கேரக்டர்ஸுமே வந்து சரிசமமா பேசும், டிஸ்கஸ் பண்ணும். இது ஒரு கருத்து வைக்கும், அதை வந்து அவங்க ஒரு கருத்தாலவே எதிர்கொள்ளணும். கருத்தால எதிர்கொள்ள முடியலன்னா அவர் கேட்கணும்.
thangalaan பத்தி பேசும்போது thangalaan படம் ஏன் எடுக்கப்பட்டது அப்படிங்கிற டிஸ்கஷனை தாண்டி அவர் உள்ள சொல்ல வர விஷயங்கள்னு ஒன்று இருக்கு. அவர் வந்து நில உரிமை பற்றியும் பேசுறாரு. இதுவும் ரொம்ப நாளாக டிஸ்கஷனில் இருக்கக்கூடிய விஷயம் தான். இப்போ பஞ்சமி நிலம் பற்றிலாம் கூட பேசினாங்க, அது ஒரு விவாதமாக மாறிச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அது அப்படியே கடந்து போயிட்டாங்க. இதில் thangalaan ல ஒரு நில உரிமை பற்றி பேசுகிற விஷயங்களை சொசைட்டியில் வந்து எப்படி டிஸ்கஸ் பண்ணணும், அதன் மூலமாக அவர் என்ன சொல்ல வர்றாரு?
அதாவது நெரட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க, நெரட்டிவ் செட் பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சமூகம் இன்னைக்கு எதை விவாதிக்கணும் அப்படின்னு தூக்கி முன்னாடி வைக்கிறது வந்து மீடியாவோட ஒரு முக்கியமான பங்கு. ஸோ இன்னைக்கு வந்து ராமர் கோயிலை பத்தி பேசு அல்லது செங்கோலை பத்தி பேசு அப்படின்னு மீடியா வந்து ஒன்றை தூக்கி முன்ன வைக்குது. அந்த நெரட்டிவை நம்மளும் வந்து தெரிஞ்சோ தெரியாமையோ புரிஞ்சோ புரியாமையோ எல்லாரும் வந்து அதை பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்போது இவர் வந்து நிலத்தை பத்தி பேசு, பொண்ணை பத்தி பேசு, உரிமைகளை மனித உரிமையை பத்தி பேசு, ஏழ்மையை பத்தி பேசு, உடல் உழைப்பை பத்தி பேசு அப்படின்னு சொல்லி ஒரு நெரட்டிவை எடுத்து வைக்கிறாரு. ஸோ அதை வந்து கண்டிப்பா நம்ம பேசி ஆகணும். நான் வந்து இதுல ஒரு 2-3 விஷயங்களை வந்து கண்டிப்பா பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். சமூகத்துல அத்தனை பேருமே இன்னைக்கு இதை விவாதிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். The comparison between land and gold, நிலம் மற்றும் பொன், இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்றது. இதை நம்ம கம்பேரே பண்றது இல்லை. இது ரெண்டையுமே காசு இருக்கிறவங்க இது ரெண்டையுமே இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்த்துட்டு போயிடுறாங்க. காசு இல்லாதவங்க இது ரெண்டுக்குமே கடைசி வரைக்கும் ஏங்கிட்டு போய் சேர்ந்துடுறாங்க. ஸோ இது ரெண்டையும் பற்றி நம்ம கம்பேர் பண்ண வேண்டியிருக்கு. இன்னொரு ஆஸ்பெக்ட்லையும் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஜெண்டர் இதை பற்றி பேசணும். பெண்ணுக்கு பொன் கொடுக்கப்படுது, ஆணுக்கு மண் கொடுக்கப்படுது. ஸோ இதை பற்றி நம்ம என்ன பேசணும் அப்படின்னா, பொன்னால என்ன பயன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பொண்ணை போட்டுக்கிட்டா எனக்கு பெருமை, அதாவது மற்றவங்க கிட்டலாம் இல்லை, என்கிட்ட பொண்ணு இருக்கு அதனால நான் பெருமை அப்படிங்கிற ஆஸ்பெக்ட் தான். அதை தவிர வேற ஏதாவது ஆஸ்பெக்ட் இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னா இப்போ ரெண்டு கை இருக்குன்னு சொல்லி யாரும் இங்கே பெருமைப்பட்டுக்கிறது இல்லை. எனக்கு காது இருக்கு, எனக்கு தலைமுடி இருக்கு அப்படின்னு யாரும் பெருமைப்பட்டுக்கிறது இல்லை. ஏன் வந்து பொன் மேல நம்ம பெருமைப்பட்டுக்கிறோம் அப்படின்னா அது நிறைய பேர்கிட்ட இல்லை. ஸோ நம்ம வந்து பெருமைப்படுறது அப்படிங்கிறது வந்து ஒரு இல்லாமையின் கொண்டாட்டம், மற்றவர்களுக்கு இல்லை என்பதனுடைய கொண்டாட்டமாக தான் ஒரு ஒரு பெருமையுமே வந்து பார்க்கப்படணும். எந்த ஒரு பெருமையை வேணா நீங்க எடுத்துக்கோங்க, அந்த பெருமைக்கு பின்னாடி இன்னொருத்தருடைய இல்லாமை, இன்னொருத்தருடைய இயலாமை, இழிவு அல்லது அவமானம் அது வந்து இருக்கும். ஸோ இது வந்து ஒரு நல்ல மனநிலை கிடையாது. ஸோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக பெருமைப்படுறது அப்படிங்கிறது ஒரு நல்ல மனநிலையா நான் வந்து பார்க்கல. ஸோ மிக குறிப்பாக தங்கம் அப்படிங்கிறது அந்த மாதிரி. ஸோ இந்த பெருமையை தவிர தங்கத்தால் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா அப்படின்னு கேட்டால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதை வச்சுட்டு நீங்கள் வந்து ஏதாவது சாப்பிட முடியுமா? அதை வந்து என்ன பண்ண முடியும்? அது உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு கேட்டால் எதுவுமே கிடையாது.
சேவிங்ஸ்ன்ற ஒரு ஆஸ்பெக்டில் பார்ப்பாங்களே நிறைய பேர், ஒரு பாதுகாப்பான ஃபியூச்சருக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி.
சேவிங்ஸ்க்கு உங்களுக்கு 1000 விஷயம் இருக்கு. நீங்கள் பேங்க்ல பணத்தை வந்து போட்டு போட்டு வைக்கலாம், இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. பட் வந்து அது பொண்ணுங்கிற வடிவத்தில் நீங்கள் ஏன் சேவ் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதில் வந்து சேவிங்ஸ் அப்படிங்கிறது யாருக்கு யாருக்கு சேவ் பண்ணுறதுக்கான பணம் இருக்கோ, சேவ் பண்ணுற அளவுக்கு பணம் இருக்கோ அவங்களுக்கு தான் இது ரெலவெண்ட் இல்லையா? இந்த நாட்டில் 5% தான் இன்கம் டேக்ஸே கட்டுறாங்க. வரி கட்டுற அளவுக்கு வருமானம் ஏர்ன் பண்ணுறதே வந்து 5% தான். ஸோ இப்படி அப்படின்னு எப்படி பார்த்தீங்கன்னா கூட ஒரு டாப் 5-10% சேவிங்ஸ் தான் அது. பட் மற்றபடி வந்து அது பெருசாக அது சேவிங்ஸ்க்காக யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டால் இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம இதை கம்பேரிங் பிட்வீன் லேண்ட் அண்ட் பொன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஆஸ் சச் இப்போ வந்து நீங்கள் நகை வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து வருமானம் வந்துட்டே இருக்குமானா கிடையாது. ஆனால் நிலம் அப்படி கிடையாது. நிலம் அப்படிங்கிறது வந்து என்னுடைய வாழ்வாதாரம் மட்டும் இல்லை, என் குழந்தைக்கான வாழ்வாதாரம், அவருடைய குழந்தைக்கான வாழ்வாதாரம். ஸோ இது வந்து ஒரு நிலம் அப்படிங்கிறது அடுத்த 50,000 வருஷத்துக்கு கூட தலைமுறை தலைமுறை தலைமுறைக்கு அவங்களுக்கு அது வருமானத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய பொட்டன்ஷியல் இருக்கு. ஒரு லேண்ட் அப்படின்னு எடுத்தீங்கன்னா லேண்டில் தண்ணி கிடைக்கும், சாப்பாடு கிடைக்கும், வீடு கட்டிக்கலாம், இருப்பிடம் வந்து கிடைக்கும். ஸோ எனக்கான ஒரு தன்னம்பிக்கை வந்து அதில் கிடைக்கிது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குது. நீங்கள் தற்கொலைகள்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய தற்கொலைகள் வந்து நிலமற்றவர்களுடைய தற்கொலைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா எப்போ வேணாலும் நீ வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லுது. ஃபார் எக்ஸாம்பிள் பெண்கள் எங்களுக்கெல்லாம் நிலமே தரமாட்டாங்க. எங்களுக்கு எனி டைம் எங்களுக்கு பயமாக இருக்கும், வீட்டை விட்டு வெளியே போ அப்படிங்கிற குரல் வந்து எங்கே கேட்குமோ தெரியாது அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே தான் பெரும்பாலான பெண்கள் வந்து ஒரு மாதிரி வாழக்கூடிய சூழல் இருக்குது. ஏன்னா அவங்க பேரில் எந்த நிலமுமே கிடையாது. ஸோ பெண்ணுக்கு வந்து பொண்ணை வந்து கொடுக்குறாங்க, ஆணுக்கு வந்து நிலத்தை வந்து கொடுக்குறாங்க.
இதன் மூலமா என்ன ஆகுதுன்னா, ஆண் வந்து ஒரு சம்பாதிக்கும் பர்சனாக மாறுறாரு. பெண் வந்து அந்த அந்த நகையை இப்படி வச்சுக்கிட்டே உட்காந்துட்டே இருக்க வேண்டியதான். அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க என்ன அடமானம் வச்சு பிசினஸ் பண்றேன்னு போனா கூட ஒரு ஃபங்க்ஷன் போக முடியாது. அடுத்தது இல்லையா வச்சாச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ நீங்க அதை மாட்டிக்கிட்டே திரியணும், அப்பதான் உங்களுக்கு பெருமை. நீங்க அதை உண்மையிலேயே நீங்க சொல்ற மாதிரி சேவிங்ஸ்னா என்னைக்கோ ஒரு நாள் அதை யூஸ் பண்ணுவோம், அப்பதானே சேவிங்ஸ்க்கு அர்த்தம். கடைசி வரைக்கும் அதை அப்படியே நகையாவே வச்சுட்டு போய் சேர்றதுக்கு வாழ்க்கை முழுக்க எனக்கு யூஸ் இல்லை இல்லையா? ஸோ அதனால தான் இந்த நிலம் இந்த படத்துல thangalaan படத்துல ஒரு சமயத்துல இவர் விக்ரம் வந்து சொல்வாரு, எனக்கு பொண்ணு வேணுமா நிலம் வேணுமா அப்படிங்கிற ஒரு இதை வரும்போது எனக்கு நிலம் வேணும், நான் இழந்த நிலத்தை வந்து நான் மீட்டெடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேசுவார். ஸோ அது ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு விஷயம். ஸோ அந்த ஒரு கம்பேரிசன் ரொம்ப முக்கியம். இன்னொன்று வந்து இந்த நிலம் அப்படிங்கிற அந்த அரசியல், அதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 73% நிலம் வந்து தாய் தந்தை கிட்டேருந்து வந்தது, சம்பாதிச்சு வாங்கினது கிடையாது. இது ரொம்ப முக்கியமான டேட்டா. இது ஒரு பெருசாக பேசப்படாத ஒரு டேட்டா. பட் 73% நிலம் வந்து அப்பா அம்மா கிட்டேருந்து வந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்னா அது சில ஜாதிக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அது சில வர்க்கத்துக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இந்த ஜாதி வர்க்கம் இது ரெண்டும் ரொம்ப பின்னி புனைஞ்சது, ரொம்ப நெருக்கமான ஒரு உறவு வந்து அதுக்கு இருக்கு. ஸோ வந்து எது ஃபார்வர்ட் காஸ்ட்னு சொல்றோம், அது வந்து ஒரு நல்ல வர்க்கத்துல இருக்கு, ஒரு உயர்ந்த வர்க்கத்துல இருக்கக்கூடிய ஜாதியை தான் நம்ம வந்து ஃபார்வர்ட் காஸ்ட் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த வர்க்கத்துக்குள்ளேயே சுத்துது. ஈவன் ஜாதிலாம் நாங்கள் பார்க்கறது இல்லைங்க அப்படின்னு கட்டுறவங்க கூட மாப்பிள்ளைக்கு வீடு இருக்கா, மாப்பிள்ளை என்ன சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த வர்க்கத்தை வந்து பாக்குறாங்க. ஸோ ஜாதி பார்க்காம கல்யாணம் பண்ணக்கூடிய போராளிகள் கூட வர்க்கம் வந்து பாக்குறாங்க. ஸோ இந்த ஜாதி வர்க்கம் இதுக்குள்ளரையே இந்த நிலம் வந்து அடைப்பட்டு போயிருக்கு. 6000 ஜாதியில மொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு 200-300 ஜாதிக்குள்ளர இந்த நிலம் வந்து அப்படியே வழி வழியா வழி வழியா வந்துகிட்டே இருக்கு. இவங்களுக்கு வந்து அது ஒரு நாளும் அக்சஸே இல்லாம இருக்கு. ஸோ கடைசி வரைக்கும் நீ உழ நீ உழ நீ உழைச்சிக்கிட்டே இரு, என்னைக்காவது ஒரு நாள் நீ நிலம் வாங்கலாம் அப்படிங்கிற இந்த கேரட்டு வந்து குதிரைக்கு காமிப்பாங்கல்ல, அந்த மாதிரி இவங்க கிட்ட உழைப்பு வந்து சுரண்டப்பட்டுக்கிட்டே இருக்கு. உழைப்புனா சாதாரண உழைப்பு கிடையாது, உயிரை பணயம் வைக்கும் உழைப்பு. நிறைய வந்து ஒரு அழுக்குல வேலை பார்க்கறது, லைஃப்பை பணைய வச்சு வேலை பார்க்கறது, இந்த மாதிரி வேலைகளை கூட பல பேர் வந்து செய்யறதுக்கான காரணம், நான் இவ்வளவு சம்பாதிச்சு என்னைக்காவது ஒரு நாள் நான் ஒரு நிலம் வாங்குவேன், என்னைக்காவது ஒரு வீடு வாங்குவேன் அப்படிங்கிற ஒரு ஆசையில அவங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது மாஞ்சோலை ஒரு மிகச்சிறந்த எக்ஸாம்பிள். மாஞ்சோலை மக்கள் அங்க ஒரு வெறும் காடு, பாம்புகளும் கரடிகளும் சிங்கங்களும் இருந்த ஒரு காட்டை அவங்க வேலை பார்த்து சில நூறு குடும்பங்கள் வேலை பார்த்து அவங்க வந்து ஒரு டீ எஸ்டேட்டா மாத்துறாங்க. அதனுடைய வாரிசுகள் இன்னைக்கு அங்க 4 தலைமுறை வேலை பார்த்த பிறகு அவங்களுக்கு என்ன இருக்குன்னு கேட்டா வெறும் பட்டினி தான் இருக்கு. வேலை போயிடுச்சு, ஒரு 60 நாளைக்கு முன்னாடி வேலை போயிடுச்சு. ஏதாவது சேவிங்ஸ் அவங்ககிட்ட இருக்கான்னு கேட்டா பெரும்பாலானவங்க கிட்ட ஒண்ணுமே இல்லை. இருக்கிறதும் கூட அவங்க பையன் படிச்சு வேற இடத்துல வேலை பார்த்து அதுலதான் அந்த சேவிங்ஸை ஒழிய இவங்களுடைய உடல் உழைப்புனால் இவங்களுக்கு எவ்வளவு சேமிப்பு வந்ததுன்னு கேட்டா ஒண்ணுமே கிடையாது. ஸோ இந்த பொண்ணும் சரி மண்ணும் சரி ரெண்டுமே உடல் உழைப்பு செய்யறவங்களுக்கு இல்லை அப்படின்னு ஆயிடுது. இது எவ்வளவு பெரிய முரண் பாருங்க. ஒருத்தர் வந்து பிச்சை எடுக்கிறாரு, கையேந்திராருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்க என்ன சொல்வீங்க? கை கால் நல்லா தானே இருக்கு, உழைக்க மாட்டே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ உழைக்கிறவங்களுக்கு வெல்த் இருக்கும் அப்படிங்கிறது தான் பொது புத்தி. ஆனா இந்த நாட்டுல உழைக்கும் சமூகம் தான் ஏழையான சமூகம். இந்த நாட்டோடைய 3% நிலத்தை தான் இந்த நாட்டின் 50% மனிதர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். என்ன சாதியா வேணா இருக்கட்டும், இதுதான் டேட்டா. 50% பாப்புலேஷன் இந்தியால வெறும் 3% நிலத்தை வந்து பகிர்ந்துக்குது. 1% டாப் 1% பாப்புலேஷன் வந்து 40% நிலத்தை வச்சிருக்கு இந்த நாட்டுல. அண்ட் இந்த நாட்டுல சொத்துன்னு நம்ம என்ன சொல்றோமோ அந்த சொத்துல 90% சொத்து வந்து நிலமும் நிலத்தின் மேல கட்டப்பட்ட கட்டடமாகவும் இருக்கு. ஸோ இப்போ நீங்க சென்னைக்கு வந்துருவோம் சார். சென்னை எடுத்துக்கோங்க. சென்னையில செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், எழில் நகர், பெரும்பாக்கம் இதெல்லாம் இருக்கு. இங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஸோ இந்த எல்லா ஸ்லம்ஸ்லையும் இருக்கக்கூடிய பீப்புளை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 3% லேண்டில் கிட்டத்தட்ட 30 லட்சம் பேர் இருக்கிறாங்க. சென்னையில 30% பாப்புலேஷன் ஆஃப் சென்னை வந்து வெறும் 3% நிலத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. வெறும் 120 சதுரடி, 150 சதுரடி, 200 சதுரடி அப்படிங்கிற மிக மோசமான சூழல்ல அவங்க வந்து நம்ம கண்ணு முன்னாடி தான் இங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் ஏலியன்ஸ் கிடையாது, எங்கேயோ மார்ஸ்ல, நெப்டியூன்ல, ப்ளூட்டோல எல்லாம் வாழ்றவங்க கிடையாது. தினமும் நம்ம கூட தான் வாழ்றாங்க. ஒவ்வொரு நாளும் இவங்களுடைய உழைப்பு இல்லாம சென்னையினுடைய ஒரு நாள் நகராது. இவங்க வந்து டிரைவரா இருக்காங்க, இவங்க வந்து ஸ்வீப்பரா இருக்காங்க, இவங்க இங்க இருக்கக்கூடிய பலவிதமான வேலைகள்ல வந்து இருக்கிறாங்க. இவங்க அத்தனை பேரையும் நம்ம ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு நாளும் சந்திக்கிறோம். ஆனா ஒரு நாளும் அவங்களுடைய கஷ்டத்தை நம்ம கேட்டதே கிடையாது. இந்த வேலையை முடிச்சிட்டியா, அந்த வேலையை முடிச்சிட்டியா, அது மட்டும் தான் நம்ம கேட்குறோம். பட் அவங்களுடைய உனக்கு இன்னைக்கு தண்ணி வந்துச்சா, உனக்கு உன் குழந்தை என்ன படிச்சிச்சா, என்ன ஆச்சு, உனக்கு என்ன பிரச்சனை, இதை நம்ம கேட்டதே கிடையாது. மழை வந்துச்சுன்னா இந்த இடங்கள் தான் முங்குது. இப்பவே ஆல்ரெடி வந்து ஒரு மழைக்கு வந்து தாங்காத அளவுக்கு மிக மோசமான சூழல்ல தான் அவங்க எல்லாமே இருக்கிறாங்க. வெறும் 10-12 வருஷம் தான் அந்த கட்டிடங்கள் ஆச்சு கட்டி. ஆனா அவ்வளோ தூரம் அப்படியே அப்படியே பேத்துக்கிட்டு பேத்துக்கிட்டு வருது. அவ்வளோ மோசமா இருக்கு. இதை யாருமே பார்க்கல.
எல்லாம் சும்மா பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் டிரைவ்ல தான் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இந்த இந்திய சென்னையில 10 நிமிஷம் டிரைவ்ல பார்த்தீங்கன்னா சென்னையில கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ஸ்லம்ஸ் வந்து இருக்கு. அதுல எல்லாருமே மனுஷங்க இருக்கிறாங்க. அவங்க எல்லாருடைய உழைப்பையும் நம்ம வந்து வாங்குறோம். பட் அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு நம்ம பார்க்கவே இல்லை. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, இந்த மக்கள் அத்தனை பேருக்கும் நல்ல நிலம் கொடுக்க வேண்டும், நல்ல ஒரு சோஷியல் செக்யூரிட்டி கொடுக்கப்பட வேண்டும். அவங்களுக்கு அவங்க லைஃப்ல என்ன ஒரு ஹியூமன் பீயிங்கா என்னென்ன தேவையோ அத்தனையுமே வந்து கொடுக்கணும். இதுதான் ஒரு சமூக நீதியா இருக்கும்.
இப்போ நீங்க சொல்றது வந்து இப்போ pa.ranjith இருக்கக்கூடிய சினிமா பத்தி நம்ம பேசுறோம். ஆனா அதுல வந்து இன்னைக்கு அவர் பேசக்கூடிய அரசியலை இதுக்கு முன்னாடி சில இயக்குநர்கள் பேசியிருக்காங்க. அப்ப இவர் என்ன அதுல வேறுபட்டு பண்ண போறாரு? இவர் வந்து புதுசா என்ன சொல்லிட போறாரு?
ஸோ பர்டிகுலரா எனக்கு வந்து pa.ranjithுடைய படம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மற்ற படங்களுக்கும் இதுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, மற்ற படங்கள் வந்து இந்த ஆணாதிக்க டாக்ஸிக் எலமெண்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஓகே, ஸோ பெண்ணை வந்து அரையிறது, டப்புன்னு அரையிறது, டப்புன்னு அடிக்கிறது, ஒரு மரியாதை இல்லாம நடத்துறது. ஆனா வந்து ஆண் வந்து அப்படியே எல்லாத்தையும் சக்சஸ் பண்ணிடுவாரு, எல்லாமே சூப்பரு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றது. இந்த அதுக்கப்புறம் வந்து சாராயம் குடிச்சிட்டு மெட்டு வச்சு டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, இதெல்லாம் சுத்த பொய். ஓகேவா? குடிச்சா உனக்கு வாய் கொளரும், மூளை கொளரும், உன்னால நடக்கவே முடியாது. எப்படி நீங்க பேசவே முடியாது, எப்படி பாட முடியும்? பச்சை பொய்ய வந்து நீங்க வந்து திருப்பி திருப்பி படங்கள்ல சொல்லி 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 இன்னைக்கு தமிழ்நாட்டையே குடிகாரங்களா ஆக்கியிருக்கீங்களா இல்லையா? இதுதானே இவ்வளவு வருஷம் நீங்க எடுத்த படங்கள். இப்போ pa.ranjithுடைய படங்கள்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது, அவர் ஒரு நாளும் வந்து மதுவை என்கரேஜ் பண்ற மாதிரியான சீன்ஸ் வந்து அவர் வைக்க மாட்டார். ஹீரோஸ் வந்து மது குடிச்சிட்டு அப்படியே ஒரு உல்லாசத்துக்கும் அப்படியே சொர்க்கத்துக்கே போற மாதிரியான ஒரு சீன்ஸை வந்து அவர் ஒரு நாள் வைக்க மாட்டார். பெண்ணை இழிவுபடுத்துற மாதிரியான சீன் வந்து அவர் வைக்க மாட்டார், அல்லது கம்பேரிட்டிவ்லி ரொம்ப குறைவா இருக்கும். ஸோ இப்போ பார்த்தோம்னா இந்த படத்தை நீங்க எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய பெண் கேரக்டர்ஸ் அத்தனையுமே சரிசமமா ஆணோட பேசும். எந்த விதத்துலயும் ஆணுக்கு அடங்கி இருக்கவே இருக்காது. அவ்வளோ கேரக்டர்ஸுமே வந்து சரிசமமா பேசும், டிஸ்கஸ் பண்ணும். இது ஒரு கருத்து வைக்கும், அதை வந்து அவங்க ஒரு கருத்தாலவே எதிர்கொள்ளணும். கருத்தால எதிர்கொள்ள முடியலன்னா அவர் கேட்கணும். அப்படிதான் என்டையர் இது வந்து இது பண்ணியிருப்பாங்க. இதுல ஒரே ஒரு பொண்ணு மட்டும் ரொம்ப அடங்கி ஒடங்கி இருப்பாங்க. அவங்க யாரு அப்படின்னா அந்த ஜமீன்தாருடைய மனைவி. ஸோ அவங்க மட்டும்தான். ஆண் வந்து கால் மேல கால் போட்டுக்கிட்டு சேர்ல உட்காந்துருப்பாரு. பின்னாடி வந்து அத்தனை வேலைக்காரங்களையும் ஒன் ஆஃப் the வேலைக்காரியா இந்த அம்மா வந்து பின்னாடி இப்படி வந்து நின்றுகிட்டு இருக்கும். பார்த்தா நகை நட்டெல்லாம் போட்டு அப்படி சீவி சிங்காரிச்சு பட்டு புடவையெல்லாம் கட்டி அப்படிதான் இருப்பாங்க. பட் எக்ஸ்டர்னலா அது இருந்தா கூட உள்ளுக்குள்ள அவ்வளோ பெரிய ஒரு கொத்தடிமையா அந்த அம்மா வந்து இருப்பாங்க. ஸோ இவர் பண்ணக்கூடிய அத்தனை அட்டூழியங்களுக்கும் அராஜகத்துக்கும் இவங்க அந்த அம்மா வந்து துணை போகணும்.
போயிட்டு அவங்க வந்து அப்படியே அவருக்கு சேவகியா அங்க வந்து இருக்கணும். ஸோ எந்த இடத்துலயும் அந்த அம்மா வந்து ஒரு வித்தியாசமான கருத்தை அவர்கிட்ட முன்வைக்கிறதுக்கான ஸ்கோப்பே இல்லை அப்படிங்கிறது வந்து அந்த அம்மா நிக்கிற தோரணையிலேயே வந்து தெரியும். ஸோ அந்த அந்த ஒரு விஷயத்த வந்து ரொம்ப அழகா பதிவு பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த பிளவுஸ் வந்து முதல்ல போடுறது இருக்கு இல்லையா? ஸோ அதுவும் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இன்னைக்கும் வந்து பெண்கள் வந்து ஒரு பாவாடைன்னு சொல்றோம், சேலைன்னு சொல்றோம், எதேதோ சொல்றோம். ஆனா பிளவுஸ், ஜாக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் வந்து அந்த பெண்களுடைய பெண்கள் அணியக்கூடிய அந்த சட்டைய ஏன் வந்து அந்த ஒரு வார்த்தையில பிளவுஸ் அல்லது ஜாக்கெட்டுங்கிற ஆங்கில வார்த்தையில ஏன் நம்ம காமனா வந்து யூஸ் பண்றோம்? காமனா எல்லாரும் இன்னைக்கும் பிளவுஸ் ஜாக்கெட்டுன்னு தான் சொல்றோம். ஏன் அது ஆங்கில வார்த்தை? ஏன்னா வெள்ளையர் தான் அதை முதன் முறையா நமக்கு போட்டு விடுறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ அதை வந்து அவர் ரொம்ப அழகா வச்சிருந்தாரு. ஒரு பெண் வந்து முதன் முறையா ஜாக்கெட் அணியும் போது அவங்க எப்படி உணர்வாங்க, அந்த விஷயங்கள் அவ்வளோ அழகா வந்து சொல்லியிருந்தாங்க. அதுல நடிச்ச ஒரு ஆக்ட்ரஸ் தர்ஷினின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்னுடைய ஃப்ரெண்டு. ஸோ அவங்களோட நேற்று ஒரு டிஸ்கஷன் வச்சிருந்தோம். ஸோ அவங்க சொன்னாங்க, அந்த மாதிரி பிளவுஸே போடாத ஒரு சீன்ல அவ்வளோ சேஃபா பெண்கள் வந்து அந்த சூழல்ல வந்து நாங்கள் நடித்தோம். அவ்வளோ அழகா அதை வந்து ஷூட் பண்ணி டைரக்ட் பண்ணி எங்களை வந்து கொண்டு போனாங்க. எங்களுக்கு அவ்வளோ ஒரு மரியாதை வந்து அங்கே இருந்துச்சு அந்த சூழல்ல. ஸோ சினிமா அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கான ஒரு மரியாதை இல்லாத ஒரு இதுவா எவ்வளவோ நம்ம கேள்விப்படுறோம் அதுல வந்து. ஸோ அதுல வந்து pa.ranjithங்கிற அந்த பர்டிகுலர் டைரக்டர் வந்து அவ்வளோ ஒரு மரியாதை கொடுக்கறதாவும், ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த சூழ்நிலையிலேயே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேயே எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லாம சரிசமமான மரியாதை கொடுக்குறவராகவும் சொன்னாங்க. இன்னொன்று வந்து நிறைய டைரக்டர்ஸ் வந்து அடிப்பாங்க நடிக்கும் போது, ஆக்டர்ஸ் வந்து அடிக்கிறது, அந்த மாதிரி ஒரு ஒரு கெட்ட வார்த்தையில சொல்றது, கொடூரமா நடந்துக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. இதை வந்து பெருமையா குளோரிஃபை பண்றதெல்லாம் கூட நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து அவர் அப்படி அடிப்பாரு, இப்படி அடிப்பாரு, அவர்கிட்ட அடி வாங்கினா வந்து ராசி, இந்த மாதிரி எல்லாமே கதைகள் தான் நம்ம இது வரைக்கும் கேட்டிருக்கோம். ஆனா அத்தனை பேரையும் சரிசமமா நடத்தி அதை கம்ப்ளீட்டா வந்து அந்த மாதிரி எந்த ஒரு வன்முறையும் இல்லாம இவ்வளோ பெரிய படத்தை அவ்வளோ திறமையா எடுத்த ஒரு மாபெரும் திறமைசாலி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்லை, இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. சில பெண் இயக்குநர்களும் இதுக்கு முன்னாடி இருந்திருக்காங்க, சக்சஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்காங்க. ஆனா அவங்க படங்கள்ல கூட இந்த மாதிரி காட்சிகள்லாம் வந்தது இல்லை. அவங்க வந்து எப்பவுமே ஒரு ஆணினுடைய பார்வையில எப்படி வந்து அந்த கேமரா எல்லாரையும் பார்க்குமோ அப்படிதான் படம் எடுத்திருப்பாங்க. அப்போ வந்து நிறைய பெண் இயக்குநர்கள் வர்றது முக்கியமா, இல்ல அந்த ஜெண்டரை தாண்டி ஒரு பெண்களை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற அந்த பார்வை முக்கியமா?
ரெண்டுமே முக்கியம், ரெண்டுமே முக்கியம். நம்ம இப்போ ஒரு படம், ஒரு சில படங்கள் தான் இங்கே வந்து எத்தனை பெண் டைரக்டர்ஸ் இருக்காங்க, ஒரு சில படங்கள் தான் இருக்கிறாங்க இல்லையா? இப்போ சூரரை போற்று அப்படிங்கிறது பெண் டைரக்ட் பண்ண ஒரு படம். அந்த படத்துல தான் ஒரு ஆண் வந்து ஒரு பெண் கிட்ட கேட்பாரு, எனக்கு 25,000 ரூபாய் கடன் கொடுக்குறியா அப்படின்னு கேட்பாரு. இது நிஜ வாழ்க்கையில நிறைய நடந்தா கூட இதை வந்து ஒரு சீனா வைக்கிறதுக்கான ஒரு தைரியம் வந்து யார்கிட்டயும் கிடையாது. ஸோ அது ஒரு பெண் டைரக்டரால தான் அதை வந்து பண்ண முடிஞ்சிச்சு. அந்த இடத்துலையுமே அந்த கேரக்டர் டிஸ்கிரிப்ஷன் அந்த பெண்ணோடது வந்து அவ்வளோ சரிக்கு சமமா வந்து இருக்கும். ஸோ இந்த ஜெண்டர் நியூட்ரலா இருக்கக்கூடிய பார்வை மிகவும் முக்கியம். அதுக்கு சரிக்கு சமமான பெண் டைரக்டர்ஸும் முக்கியம்.
இந்த ஆணாதிக்கம் அதிகமாக இல்லாத சமூகங்கள் இருக்கக்கூடிய டைரக்டர்ஸும் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து ஆணாதிக்கம் வந்து எங்க அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க, ஃபார்வர்ட் காஸ்ட்லயும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள்லையும் தான் வந்து ஆணாதிக்கம் ரொம்ப அதிகமா இருக்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். நான் நிறைய பெண்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்றேன். அப்ப அவங்க சொல்றாங்க, தலித் பசங்க மாதிரி எங்களை மதிக்கிறது யாருமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க பெண்கள் வந்து. ஏன்னா அவங்களுக்குள்ள ரீசனபிளி வந்து ஒரு சமத்துவம் வந்து இருக்கு கம்பேரிட்டிவ்லி. 100% சொல்ல முடியாது, பட் வந்து ரீசனபிளி வந்து பெட்டரா இருக்கு கம்பேரிங். பட் வந்து ஒரு ஒரு உயர் சாதியிலேயோ அல்லது வந்து ஒரு வேற ஒரு பிசிலேயோ வந்து அந்த அளவுக்கு சமத்துவம் வந்து பெண்கள் உணர்றது இல்லை. இது நானே வந்து உணர்ந்திருக்கிறேன். ஸோ எல்லாமே நம்ம என்ன பிறப்பு வளர்ப்புல வந்தோமோ அதுல இருந்து தானே நம்ம ஒரு எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். ஸோ இந்த அத்தனை சமூகங்கள இருந்து ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து தலித் டைரக்டர்ஸும் மிகப்பெரிய அளவுல பெண் டைரக்டர்ஸும் வந்து நம்மளுடைய தமிழ் சினிமாவை ஆக்கிரமிக்கும் போது, அவங்களுடைய இடத்தை வந்து அவங்க வந்து உட்காரும் போது ஒரு பெரிய மாற்றத்தை இந்த சமூகத்தில் பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஆழமான ஒரு நம்பிக்கை. இதுல இந்த பர்டிகுலர் இதுல அந்த தோல் சிலை போராட்டம் பத்தி அவங்க சொன்ன அந்த படம் பார்த்த பிறகு நிறைய ஹிஸ்டரியை நமக்கு வந்து படிக்க தோணுது. அதுல நான் இன்னும் ஆழமா அதை போய் படிக்கும் போதுதான் ஒரு விஷயம் என்ன தெரிஞ்சிச்சு அப்படின்னா, கிறிஸ்டியன்ஸ் வந்து இந்தியா முழுக்க வெறும் 2.3% தான் இருக்காங்க பாப்புலேஷன்ல. ஆனா கன்னியாகுமரிங்கிற அந்த ஒரு மாவட்டத்துல மட்டும் 50% இருக்கிறாங்க கிறிஸ்டியன்ஸ். ஏன் அவ்வளோ பெரிய பேர் வந்து கிறிஸ்துவத்துக்கு மாறினாங்க? எல்லா பக்கமும் தான் வந்து கிறிஸ்டியன்ஸ் வந்து நிறைய பக்கம் ஒர்க் பண்ணா கூட இங்கே எப்படி அவ்வளோ பெரிய மாற்றம் அப்படின்னா, இந்த தோல் சீலை போராட்டம் அங்கதான் நடந்துச்சு. அந்த திருவாங்கூர் மன்னர் வந்து கொடுமைப்படுத்தினது அது முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த கன்னியாகுமரி மாவட்டம் அதை சுற்றின அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நாடார் பெண்கள் தான் அவ்வளவு தூரம் கொடுமைப்படுத்தப்பட்டாங்க. அப்போ கிறிஸ்டியன் மிஷினரிஸ் வந்து இவங்களுக்குள்ள போயிட்டு இவங்களை தான் மிகப்பெரிய அளவுல வந்து அவங்க மீட்டெடுக்கிறாங்க. அந்த கொடூரத்திலிருந்து, அந்த சாதி ஒடுக்குமுறையிலிருந்து மதமாற்றம் மூலமா அவங்க பண்றாங்க. மிகப்பெரிய அளவுல வந்து அவங்களுக்கு கல்வி கொடுக்குறாங்க. அங்க இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அவ்வளோ பேர் டீச்சர்ஸ், எங்க பாட்டி டீச்சர்ஸ், பாட்டிக்கு பாட்டி டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு கல்வியை வந்து அவங்க கொடுக்குறாங்க. அந்த கல்வி தான் நாடார் சமூகத்துக்குள்ள மிகப்பெரிய அளவுல பரவி இன்னைக்கு மற்ற சமூகத்தை விட நாடார் சமூகம் மிக வேகமாக முன்னேறிய ஒரு சமூகமா இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவங்க அந்த தோல் சீலை போராட்டத்திலேருந்து ஒரு உத்வேகத்தோட வெளியே வந்து இந்த கிறிஸ்டியன்ஸுடைய அந்த கல்வியை வந்து அவங்க கையில எடுத்துக்கிட்டு ஒரு சமூகமா முன்னேறதுக்கான ஒரு மிகப்பெரிய காரணம் வந்து அது இருக்கு. ஆனா இன்னைக்கு ரொம்ப வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நாடார் சமூகத்திலேயே ஒரு பெரிய ஒரு கணிசமான ஆட்கள் வந்து நாங்களும் ஆண்ட பரம்பரை அது அது அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசிக்கிட்டு, இதை ஒரு ஜாதி பெருமையை பேசிக்கிட்டு, அட்லீஸ்ட் வந்து ஆணவ கொலை வந்து நாடார் சமூகத்துல தான் மிக குறைவா இருந்துச்சு. நான் இருக்கா என்னன்னே தெரியல. நான் ஆணவ கொலையெல்லாம் கிட்டத்தட்ட இல்லவே இல்லைன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு சமூகமா அது வந்து இருந்துச்சு. ஏன்னா ஆணவ கொலை செய்யக்கூடிய சமூகம் எதுவும் நீங்க முன்னேறிச்சான்னு பாத்தீங்கன்னா முன்னேற்றம் ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஸோ ஏன்னா ஒரு வெறுப்பை, ஒரு கோபத்தை, ஒரு முட்டாள்தனத்தை நம்பிட்டு இருக்கிற ஒரு சமூகம் எப்படி வந்து முன்னேறும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு நாடார் சமூகத்திலேயும் இன்னைக்கு வந்து இந்த ஒரு RSS உடைய சித்தாந்தங்கள், எந்த பிராமணியம் தன்னை ஒடுக்கி போட்டுச்சோ அந்த பிராமணியத்துக்கே வந்து அதையே தூக்கி சுமக்கக்கூடிய ஒரு ஆட்களா இவங்க இருக்கு மாறக்கூடிய இது வந்து ரொம்ப ரொம்ப வருத்தமான நிலை. நாடார் சமூகம் தான் ஆக்சுவலா வந்து இந்த பிராமணியத்தை மிகப்பெரிய அளவில் எதிர்க்கணும். ஏன்னா அவங்க தான் ஒடுக்கப்பட்டாங்க. ஸோ இந்த வரலாற்றையெல்லாம் படிக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய காரணமா thangalaan இருக்கு.